அனைத்து பொதுமக்களின் சிறப்பானதொரு ஒத்துழைப்பில் நம்முடைய thimmabayakanputhur வரலாற்றில் இதுவரையிலும் கண்டிடாத ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வாக செல்வ மாரியம்மன் திருக்கோவில் பூசாரி திருவாளர் மூர்த்தி அவர்கள் முருகப்பெருமானுக்கான வழிபாடு பூஜனை செய்திட இருக்கிறார்கள். பக்தர்கள், கலைஞர்கள் பூஜைகளில் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் திருவருள் பெற அழைக்கின்றோம். முருகப்பெருமானுக்கான வழிபாடு பூஜை நிறைவு பெற்றிருக்கிறது. இனி அடுத்ததாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்களின் சிறப்பு நிகழ்வுகள்.
நானே நானம் தன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
ஆமா. கிளைதலையவே தாயே கன்னி பாக்கியம் எனக்கு கேட்கும் வரம் வேண்டும் வேண்டும் நம்பிராஜனே.
எப்படி செய்த தன்னே நானம் நானே நானம் தன்னே நானம் நானே நானம் நானே நாம்.
அப்படி நடந்து வாருமே நங்கை மோகினி, நம்மால் நான் முகனை நோக்கி தவம் செய்து வருகுவோம்.
எப்படி செய்த தன்னே நானம் நானே நானம் தன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
அப்படி
ஆலே ஆலே மலம் மேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
எப்படி அடியாலே ஆலே மலம் மேலே அந்த ஆத்தாடி குருவி அலமேலே.
அடி ஒத்தக்கலே ஒத்தக்கலே மூக்கத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வாப்பியா.
எப்படி அடியாலே ஆலே மலம் மேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி தஞ்சாவூர் சந்தையில மூக்குத்தியா, நான் தங்கத்தால வாங்கி வந்த நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மூக்குத்தியா, அடி நடு நடுல போறவளே நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி பவளப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் பவளத்தால வாங்கி வந்த நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, அடி மூக்கு மேல ஜொலிக்குதடி நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி வருஷப்பட்டி சந்தையில மூக்குத்தியா, நான் வைரத்தால வாங்கி வந்த நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி நாலு கல்லு நாலு கல்லு மூக்குத்தியா, அடி நான் முடிச்ச ரத்தினமே நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி வெள்ள கோயில் சந்தையில மூக்குத்தியா, நான் வெள்ளித்தால வாங்கி வந்த நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி அந்தியூர் சந்தையில மூக்குத்தியா, அடி அத்த பண்ணு வந்திருக்க நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி அன்னூர் சந்தையில மூக்குத்தியா, அடி புதுமாப்பிள வந்திருக்க நீ வாப்பியா.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி ஆலே ஆலே மலம் மேலே அந்த ஆத்தாடி குருவி மரம் மேலே.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
அடி ஆலே ஆலே மரம் மேலே அந்த ஆத்தாடி குருவி மரம் மேலே.
அடியாலே ஆலே மலமேலே அந்த ஆத்தாதி குருவி அலமேலே.
தகரிகளும் திகழிகளும் தாராதைய தெய்யத்தோம் தை. கவலை இல்லை ஹோயா.
தன்னானே நானே நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நானா நன்னே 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 நா நன்னே நன்னே நா தன்னே நன்னானே நன்னானே ஹோயா.
ஆறு குழந்தையாக வளர்ந்த முருகையா எங்கள் கந்தையா, அந்த பார்வதியார் ஆறுமுகம் ஆனவா வெற்றி வேலவா, எங்கள் வேலுண்டு பயமில்லை ஓயா.
செய்தார் தன்னானே நானே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னே நானே நானே நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நன்னானே நன்னானே ஹோயா.
தன்னானே நானே நன்னே நாம் நன்னே நன்னே நாம் நன்னே நானே நானே நன்னே நன்னே நாம் நன்னே நன்னே நாம் நன்னே நன்னானே நன்னானே ஹோயா.
செய்தார் தன்னானே நானே நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நானே நானே நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நன்னானே நன்னானே ஹோயா.
தாம் தை
தகதிகதும் திகதிகதும் தாதாதைய தையத்தும் தை. நன்னே நானே நன்னா.
தை மாமன் மகன் என்று மனதில் எண்ணியே மடத்தனம் செய்யாதடா, மனவேடனே மானங்கெட்டு போவாயடா.
எப்படி? செய்தார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமா. தை தை முந்தான மூக்குத்தி ரத்தின சிங்காரி முத்தம் தருவாயடி, வனத்தில் உன்னை நத்தி நான் வந்தேன் அடி.
எப்படி? செய்தார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஆமா. தை தை செத்தாலும் உன்னை விட சீமாட்டி காளி உன்னை சேர மூடிப்பேன் அடி, அடிமானே நாளும் விடியாதடி.
எப்படி? செய்தார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அப்படி தை தை முந்தான சேலையே துண்டாக கிழித்தாலும் பெண்டாட்டி நான் அல்லடா, மனவேடனே வெண்டாட்டி நான் அல்லடா.
எப்படி? செய்த தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அப்படி தை தை நானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா, நானே தானே நானே நன்னா.
எப்படி? செய்த தன்னானே நானானம் தானே நானானம் தானே நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா தகதிகந்தோ திகதிகந்தோ தாதாதைய தையந்தோ
செய்தார் சின்னமல பேர சொன்னா தன்னான நானே, சிலுக்குற அங்கமெல்லாம் தன்னான நானே.
தனக்கெனவே வாழாதவர் தன்னானே, அவர் தமிழினத்தின் தலைவனடா தன்னானே.
செய்தார் சின்னமல பேர சொன்னா தன்னான நானே, சிலுக்குற அங்கமெல்லாம் தன்னான நானே.
அடிமைத்தனம் பெருப்பவராம் தன்னானே, அதை இருக்கும் வரை எதிர்ப்பவராம் தன்னானே.
செய்தார் சின்னமல பேர சொன்னா தன்னான நானே, சிலுக்குற அங்கமெல்லாம் தன்னான நானே.
பயமறியா சிறுத்தையடா தன்னானே, பயிருக்குள்ள பயிரமடா தன்னானே.
நானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ தன்னானே தானே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம் ஓ தன்னானே நானே நானே நன்னாம்.
கை கோணாத வார்த்தைகளை வீணாக பேசியே முன்னாலே நிக்காதடா, மனவேடனே முன்னாலே நிக்காதடா.
செய்தார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே.
அடுத்ததாக
போற நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி தாயே காளி மகமாயி கருமாரியம்மா.
நானே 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 நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
ஆமா. அப்படியே. தாயே தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நனம் தானே நானே நானே நன்னா. தாயே பொற்கோவில் நான் அமைத்தேன் உன்னிடத்தில் தாயே உன்னிடத்தில் நீயும் தொடராக வாழ்விப்பாய் என்னை நீயே.
நானே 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 நன்னா நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
தாயே பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா தாயே காமி அம்மா தாயே பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா.
நானே நானே நானே
அப்படியே.
நானே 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 நன்னா.
தாயே, மூன்று கரகம் அம்மா மாரியம்மா, தாயே மாரியம்மா, உனக்கு முத்தான கரகம் அம்மா மாரி தாயே.
நானே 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 நன்னா, தனே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே, ஐந்து கரகம் அம்மா மாரியம்மா, தாயே மாரியம்மா, உனக்கு அசைந்தாடும் பொற்கரகம் மாரி தாயே.
நானே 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 நன்னா, தனே நானே நன்னா, தனே நானே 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 நன்னா.
தாயே, ஏழு கரகம் அம்மா மாரியம்மா, தாயே மாரியம்மா, உனக்கு இசைந்தாடும் பொற்கரகம் மாரி தாயே.
நானே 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 நன்னா, தனே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே, இந்த ஊரில் வாழுகின்ற மாரியம்மா, தாயே மாரியம்மா, இந்த மக்கள் குறையை தீர்த்து வைப்பாய் மா.
நன்றி, வணக்கம்.
திருச்செந்தூர் குடிகொண்ட முருகையா, எங்கள் கந்தையா, அந்த அசுரர் குலம் அழித்தவரே வேலையா, வெற்றி வேலையா, எங்கள் கந்தனுண்டு கவலை இல்லை ஹோயா.
செய்த தன்னானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னே நானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னே நன்னானே நன்னானே ஹோயா.
செய்த ஆறு குழந்தையாக வளர்ந்த முருகையா, எங்கள் கந்தையா, அந்த பார்வதியால் ஆறு முகம் ஆனவா, வெற்றி வேலவா, எங்கள் வேலுண்டு பயமில்லை ஹோயா.
செய்த தன்னானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னே நானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னே நன்னானே நன்னானே ஹோயா.
செய்த தன்னானே நானே நன்னே நாம், தன்னே நன்னே நாம், தன்னே நானே நானே நன்னே நன்னே நாம், தன்னே நன்னே நாம், தன்னே நன்னானே நன்னானே ஹோயா.
செய்த தன்னானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னே நானே நானே நன்னே நன்னே நா, தன்னே நன்னே நா, தன்னே நன்னானே நன்னானே ஹோயா.
தாம் தை.
தகதிகதோ திகதிகதோ
தாண்டியல்லோ அட வெள்ள குதிரை ஏறி, அட வெள்ள குதிரை ஏறி, நீ விளையாட வாருமாடா, நீ விளையாட வாருமாடா.
கருப்பசாமி தங்க கலசமின்னதே.
கருப்பசாமி தங்கே காலசாமி.
அடி அங்கே கருப்பசாமி தங்க கலசமின்னதே.
மகராஜா வாரணையா, புருஷன காத்திருக்கே உத்தமனே வாரணையா, புருஷன காத்திருக்கே உத்தமனே வாரணையா. வணங்குதே கருப்பசாமி தங்கே காலசமின்னதே.
அடி அங்கே முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னதே. அடி அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னதே.
செய்தார் கருப்பமாறாங் கருப்பமாறாங் கருப்பண்ணசாமி, மேகம் போல வராங் கருப்பண்ணசாமி.
செய்தார் தானே நானே நானே நன்னா தனே நானே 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 நன்னா.
செய்தார் கருப்பமாறாங் கருப்பமாறாங் கருப்பண்ணசாமி, மேகம் போல வராங் கருப்பண்ணசாமி.
செய்தார் தானே நானே நானே நன்னா தனே நானே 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 நன்னா.
செய்தார் வீச்சரு வாகையில் எடுத்து கருப்பண்ணசாமி, அவன் விளையாட வரானையா கருப்பண்ணசாமி.
செய்தார் தானே நானே நானே நன்னா தனே நானே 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 நன்னா.
செய்தார் கொக்கி நல்ல வல்லழகன் கருப்பண்ணசாமி, கொண்ட மொழி காரணடா கருப்பண்ணசாமி.
செய்தார் தானே நானே நானே நன்னா தனே நானே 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 நன்னா.
செய்தார் சட்டன் நல்ல குதிரை ஏறி கருப்பணசாமி வாரி வரானையா கருப்பணசாமி.
செய்தார் தானே நானே நானே நன்னா தனே நானே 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 நன்னா.
செய்தார் வெள்ள நல்ல குதிரை ஏறி கருப்பணசாமி விளையாட வீச்சருவா கருப்பணசாமி.
செய்தார் தானே நானே நானே நன்னா தனே நானே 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 நன்னா.
செய்தார் தங்க நல்ல புடியருவா
கருப்பணசாமி.
தகதகக்கும் வீச்சருவா
கருப்பணசாமி.
செய்தார் மீச தோடிக்குதடா கருப்பணசாமி கோபமாகுதடா கருப்பணசாமி.
செய்தார் தானே நானே நானே நன்னா தனே நானே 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 நன்னா.
செய்தார் மாமல்ல சங்கிலியா கருப்பணசாமி மடி மேல வீச்சருவா கருப்பணசாமி.
செய்தார் தானே நானே நானே நன்னா தனே நானே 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 நன்னா.
செய்தார் எடுத்து வைக்கும் கால்களுக்கு
கருப்பணசாமி.
திருக்களம்போ திருசலங்கு
கருப்பணசாமி.
வண்டியிடும் கால்களுக்கு
கருப்பணசாமி.
மாதுளம்போ திருசலங்கு
கருப்பணசாமி.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு
கருப்பணசாமி.
ஒற்றி போ திருசலங்கு
கருப்பணசாமி.
இண்டியிலே சந்தனமோ
கருப்பணசாமி.
கிளிமோக்கு வெற்றிலையோ
கருப்பணசாமி.
கருப்பமராங் கருப்பமராங் கருப்பணசாமி மேகம் போல வராங் கருப்பணசாமி.
செய்தார் தானே நானே நானே நன்னா தனே நானே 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 நன்னா.
செய்தார் கொக்கி நல்ல வல்லழகன் கருப்பணசாமி கொண்ட மொழி காரணடா கருப்பணசாமி.
செய்தார் தானே நானே நானே நன்னா தனே நானே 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 நன்னா.
செய்தார் கப்பரளி பூவெடுத்து
கருப்பணசாமி.
அழகழகா மாலை கட்டி
கருப்பணசாமி.
செவ்வரளி பூவெடுத்து
கருப்பணசாமி.
செண்டு செண்டா மாலை கட்டி
கருப்பணசாமி.
வாடி நான் அழைக்கிறேனே
கருப்பணசாமி.
பறந்தோடி வாருமடா
கருப்பணசாமி.
கூவி நான் வீரனே
கருப்பணசாமி.
குதிச்சோடி வாருமடா
கருப்பணசாமி.
கருப்பமராங் கருப்பமராங் கருப்பணசாமி அவங்க மேகம் போல வராங்க கருப்பணசாமி.
செய்யார் தானே நானே நானே நன்னா, தானே நானே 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 நன்னா.
செய்தார் கட்டு மூஞ்சாராயம் கருப்பணசாமி கருங்கோழி கோழி முட்டை கருப்பணசாமி.
செய்யார் தானே நானே நானே நன்னா, தானே நானே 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 நன்னா.
செய்தார் சொல்லு கோழி முட்டை கருப்பணசாமி ஆடி கதா சோர்ந்து வராங்க கருப்பணசாமி.
செய்யார் தானே நானே நானே நன்னா, தானே நானே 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 நன்னா.
செய்தார் கருப்பமராங் கருப்பமராங் கருப்பணசாமி அவங்க மேகம் போல வராங்க கருப்பணசாமி.
செய்யார் தானே நானே நானே நன்னா, தானே நானே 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 நன்னா.
செய்தார் அண்ணா கீழே கிடுங்க கருப்பணசாமி ஆடி கதா சொல்ல வராங்க கருப்பணசாமி.
செய்யார் தானே நானே நானே நன்னா, தானே நானே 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 நன்னா.
செய்தார் பூமி கேடு கிடுங்க கருப்பணசாமி பூலோகம் தத்தளிக்க கருப்பணசாமி.
செய்யார் தானே நானே நானே நன்னா, தானே நானே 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 நன்னா.
செய்தார் கருப்பமராங் கருப்பமராங் கருப்பணசாமி மேகம் போல வராங்க கருப்பணசாமி.
தகதிகளும் திகதிகளும் தாதாரையா தையப்பம்.
ரெடி. செய்யர் தன்னனே நன்னனே நன்னானே தனந்தானே நன்னனே நன்னானே.
நன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
தன்னனே நன்னனே நன்னானே தனந்தானே நன்னனே நன்னானே.
நன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
கும்மியடி பெண்ணே கும்மியடி கோலவையிட்டு கும்மியடி.
தன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
கும்மியடி பெண்ணே கும்மியடி கோலந்தலையோ கும்மியடி.
நன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
தன்னனே நன்னனே நன்னானே தனந்தானே நன்னனே நன்னானே.
நன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
பாவ பாருங்கம்மா பாவபக்தி படந்தத பாருங்கம்மா.
தன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
நம்ம நம்மாருக்கு பல்லு வரிசையும் பாருங்கம்மா.
தன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
நன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
தன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
kummi அடி பெண்ண kummi அடி கோலவையிட்டு kummi அடி.
தன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
கோவைக்கு கீழ நம்ம நம்மாருக்கு kummi விளையாட்ட பாருங்கம்மா.
தன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
நன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
தன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
அப்பனுக்கு முன் பிறந்த கணபதியே வறுமையா.
தன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே நன்னனே நன்னானே.
நன்னனே நன்னனே நன்னானே தனம் தானே. நன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தானே நானே நானே நன்னே நானா.
நன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யார் வெள்ளிக்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகாவா.
நன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யார் சனிக்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு சந்தனத்தால் அபிஷேகம் வா முருகாவா.
நன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யார் ஞாயிற்றுக்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு ஞான பழம் வாங்கி தரேன் வா முருகாவா.
நன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யார் திங்க கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு திருநீரால் அபிஷேகம் வா முருகாவா.
நன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யார் செவ்வாய்க்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு சேவல் மயில் வாங்கி தர வா முருகாவா.
நன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யார் புதன்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு புஷ்பத்தால் அலங்காரம் வா முருகாவா.
நன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யார் வியாழக்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு வேண்டியதை வாங்கி தர வா முருகாவா.
நன்னே நன்னே நானாம் தனம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தாந்தை தகதிகதும் திகதிகதும் தாதாதைய தையத்தும் தை.